ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ரலாகவே நாமெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில், அதாவது நான் சொல்கிறதெல்லாம் வந்து seventy eighty ninety kids ninety kids கூட நான் இதில் சேர்த்துக்க மாட்டேன். ஆனால் இப்படி எப்படி சேர்த்துக்கலாம், அவங்கள ஒரு சிலரை சேர்த்துக்கலாம். அவங்க அம்மா அப்பா பேரண்ட்ஸுங்களை பார்த்து அவங்களுடைய கண்ணுடைய கண்ணு பார்த்தே அவங்க வளர்ந்துருப்பாங்க. என்னடா அது கண்ணு பார்த்து வளர்றாங்கன்னு கேட்குறீங்களா? உண்மைதாங்க நான் சொல்கிறேன். நீங்களே யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பா அவங்க நம்ம அம்மா வந்து கண்ணிலேயே ஜாடை காட்டுவாங்க. ஜாடை காட்டுறதுங்கிறது கண்ணிலேயே நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, நம்ம விருந்தாளிங்க வராங்க. அப்படி வரும்போது அம்மா வந்து அவங்க முன்னாடி சத்தம் போட்டு இதை பண்ணு, அவங்களுக்கு இதை கொடு அதை கொடு சொல்ல மாட்டாங்க. வாய் திறந்தெல்லாம் வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்க. கண் மூலமாகவே ஜாடை காட்டுவாங்க. அந்த அந்த கண்ணோடைய பார்வை பரிமாற்றத்திலேயே நம்மளால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற போலவே நாமளும் நம்ம பெற்றோர்களுக்கு ஏற்ற போலவே நம்மளும் செயல்படுவோம். உறவுக்காரங்க யாராவது தாத்தா பாட்டி மாமா அத்தை யாராவது உறவுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க போகும்போது, அப்போல்லாம் ஒரு பழக்கம் இருந்தது எல்லாருக்குமே. போகும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு போகிற பழக்கம் இருக்கும். உங்களுக்கும் அந்த அனுபவம் கண்டிப்பாக இருந்திருக்கும், எல்லாருக்குமே உண்டு. அந்த காசு கொடுத்துட்டு போகும்போது நாம் கொஞ்சம் கை பின்னாடி வச்சுப்போம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டே நம்ம அம்மாவை பார்ப்போம், நம்ம அப்பாவை பார்ப்போம். ஏன்னா அம்மா அப்பா அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் நம்ம அதை வாங்குவோம் இல்லைங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம எல்லாம் வளர்ந்தோம். அவங்களுடைய கண் பார்வையிலேயே அவங்க நம்மளை வளர்த்தாங்க. அப்போ அம்மா வந்து கண்ணாலேயே கண்ணாலேயே ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க, ஜாடை காட்டியிருப்பாங்க, வாங்கிக்கோ அப்படின்னுட்டு. அந்த அர்த்தத்தை புரிஞ்சு நாமளும் சந்தோஷமாக வாங்கிப்போம். ஸோ இதுதாங்க நான் சொல்ல வந்தேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் குழந்தைங்க அப்படியே வளர்க்குறாங்களா? இல்லை. நாமெல்லாம் வந்து கண் பார்வையிலேயே நாம் முக்கியமான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டோம். கண் பார்வையிலே பார்வை ஒன்றே போதுமே. அதனால தாங்க இந்த கண்டென்ட்டோட தலைப்பே பார்வை ஒன்றே போதுமே அப்படின்ட்டு நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அந்த பார்வையாலேயே பாதி கான்வர்சேஷன் முடிஞ்சு போயிடும்.
அம்மா டேபிளை பார்த்தாலாம், அம்மா டேபிளை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேபிள் சரியில்லைன்னு அர்த்தம். டேபிள் மேலே கண்ணை டேபிள் மேலே நிறைய வேண்டாத திங்ஸ்லாம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை பார்க்குற அவங்க பார்க்குறாங்கன்னா அதில் ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். உடனே நம்ம திருத்திப்போம், அதை போயிட்டு அதை எடுத்து வச்சுருவோம். அப்பா வந்து நம்ம ஷெல்ஃபை புக் ஷெல்ஃபை பார்ப்பார், இப்படி பார்ப்பார், பா அந்த புக் ஷெல்ஃபை பார்த்துட்டு நம்மளை பார்ப்பார். பார்க்கும்போதே நம்ம என்ன புரிஞ்சுப்போம்? ஷெல்ஃப் சரியில்லை, புக்கெல்லாம் நம்ம சரியாக வைக்கல. ஸோ அந்த பார்வையிலேயே நம்ம புரிஞ்சுப்போம், ஓ நம்ம புக்ஸ் எல்லாம் சரியாக நீட்டாக அடுக்கி வைக்கல, அதான் அப்பா பார்க்குறாரு அப்படின்னுட்டு நம்ம போய் சீர்படுத்துவோம். இந்த ஷெல்ஃபு, புக் ஷெல்ஃபு, நம்மளுடைய க்ளோத்ஸ் வைக்கிற கபர்ட்ஸு, இதெல்லாம் வந்து நாம் வந்து சீர்படுத்துவோம். இதெல்லாம் எப்படி அவங்க சொல்லி சொல்லி செய்யறதில்ல, அவங்க நம்மளை பார்க்குற பார்வையிலே நம்ம புரிஞ்சுப்போம். பாரு இது எப்படி இருக்குன்ட்டு அப்படி சொல்லக்கூட மாட்டாங்க, அந்த பார்வையே நம்ம புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்வோம். அந்த அளவுக்கு நமக்கு இது பயம் கிடையாதுங்க. பேரண்ட்ஸோட உரிமை, நம்மளை வந்து கண்டிக்கிறதுக்கு உரிமை, நாம் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அது. அது பயம் கிடையாது, அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்ட். அப்படிதான் நம்மெல்லாம் வளர்ந்தோம். மோஸ்ட் ஆஃப் the நம்ம செவன்டி எயிட்டிஸ்லாம் நம்ம அப்படி தான் வளர்ந்துருக்கோம் இல்லைங்களா? இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனால் இப்போ ஒரு இப்போ அந்த மாதிரி யாருன்னா வளர்றாங்களா? இப்போ யாருன்னா பேரண்ட்ஸ் அப்படி வளர்க்குறாங்களா? இல்லை. ஏன்னா பசங்களும் அப்படி இல்லைங்க, காலம் மாறி போச்சு. அங்கேருந்து வரும்போதே ஷூ கழட்டி வீசிடி இருக்கு. இதெல்லாம் எப்படிங்க மாறுச்சு? இந்த பாரம்பரிய வாழ்க்கை எப்படி மாறுச்சு எனக்கு தெரியல. நானும் நிறைய யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன் நான், எதனால் இந்த மாதிரி இந்த கால இப்போ இருக்கிற காலகட்டம் இப்படி மாறி போயிடுச்சு. நாம் வந்தோம்னா, ஸ்கூல்லேருந்து வந்தோம்னா நம்ம எந்த பொருளை எங்கே வைக்கணும், ஏது பண்ணணும் எல்லாமே ஒரு வாட்டி தான் அம்மா சொல்லி கொடுத்துருப்பா. அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்போம். இப்போவும் அம்மாங்க சொல்லி கொடுக்குறாங்க, ஆனால் நம்ம குழந்தைங்க ஃபாலோ பண்ணுதான்றது தான் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. எங்கே வேர் we are லேகிங்ன்ற எனக்கு தெரியல. எனக்கு எங்கே நம்ம நம்மளுடைய தவறு எங்கே இருக்குது இந்த இடத்துல அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஏன் அப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் வேற, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தலையில் ரெண்டு கொம்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. இவங்கள மாதிரி தான் நம்மளும் இருந்தோம், நம்மளாம் ஒழுங்காக தானே இருந்தோம். நம்ம அம்மா அப்படி கண் பார்வையில் பார்க்கும்போதே நம்ம புரிஞ்சுப்போம், ஓ இதை தான் சொல்ல வரான்னுட்டு நம்ம புரிஞ்சுட்டு செய்வோம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க கண் பார்வை தேவைப்படுதா? இல்லை. கண் பார் நீ எங்கே பார்த்தா எனக்கு என்னன்னுட்டு, நீ எங்கே பார்த்தா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ இருக்கிற அம்மாங்க வந்து கண்ணா வாடா ராஜா அங்கே எடுத்து வைடா, வரும்போதே அங்கே வைப்பா இங்கே வைப்பா எல்லாமே சொல்கிறாங்க. இல்லைன்னே சொல்ல முடியாது. இது எல்லார் வீட்லேயுமே நடக்கிறதுங்க. இது நான் சொல்கிற உண்மை, எல்லார் வீட்லேயுமே நடக்குது. ஒரு நாள் செய்கிறாங்க குழந்தைங்க, ரெண்டு நாள் செய்கிறாங்க, அடுத்த நாள் தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த வார்த்தைகள் தான் இப்போ வா இப்போ வார்த்தைகள் தான். அப்போல்லாம் கண் பார்வையிலே நம்மளை போஷித்தாங்க. அதாவது ஒரு குரு ஒரு ம குருவோட சத்சரித்தத்தை நான் படிச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு ஆமை இருக்கு, அம் தாய் ஆமை. தாய் ஆமை வந்து தன் குட்டிகளை வந்து கண் பார்வையிலேயே போஷிக்குமா. தூரத்துல தான் இருக்குமா, கண் பார்வையிலேயே தூரத்துல தான் தூரத்துல குழந்தைங்க குட்டி ஆமைங்க ரொம்ப தூரத்துல இருக்குமா. தூரத்துல இருக்கிற குட்டி ஆமைங்களை தாய் ஆமை வந்து தன் கண் பார்வையிலே போஷிக்குமா. அப்பனா பாருங்க, ஒரு தாய்மைக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு, அபாரமான சக்தி இருக்கு. அந்த கண் பார்வையிலேயே போஷிக்கும் அந்த ஆமை தாய் ஆமைன்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஒரு தாய் ஆமைக்கே இருக்கும்போது ஒரு தாய் நாம ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் நம்ம எப்படி இருக்கணும்? தாய் நம்ம இப்ப இருக்கிற தாய்மார்களுக்காக நான் பேசுறேன். நான் நிறைய பேசக்கூடாதுங்க குழந்தைங்க கிட்ட. வார்த்தைகள் வந்து நிறைய நம்ம வந்து எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது. வார்த்தைகளுக்கு வேல்யூ இருக்கணும். வார்த்தைகள் அரிதாக தான் வரணும் நம்ம வாயிலிருந்து. அரி வார்த்தைகள் அதனால தான் எந்த ஒரு பொருளுமே ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குன்னா அதுக்கு தான் வேல்யூ அதிகம். பொருளே வேல்யூ, அரிதான பொருளுக்கே வேல்யூ அதிகம்னா நம்ம வார்த்தைகள் அரிதான வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூ அதிகங்க, ரொம்ப மதிப்பு அதிகம். நிறைய பேசணும் வச்சுக்கோங்க. நிறைய வார்த்தைகள் பேச பேச லாட் ஆஃப் கன்ஃபியூஷன். பேசுறது தானே, பேச்சு நிறைய இருக்கக்கூடாது. அறிவு சம்பந்தப்பட்ட பேச்சை நான் தடை சொல்ல மாட்டேங்க என்றைக்குமே. ஆனால் தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற கண்டிப்புகள், கண் பார்வையில தான் கண்டிப்புகள் இருக்கணும். வார்த்தைகள் மூலமா கண்டிப்புகள் இருக்கக்கூடாது. ஆனா அதுக்காக வார்த்தைகள் முக்கியமா தேவைப்படுது பாருங்க, அப்பதான் வார்த்தைகள் மூலமா நம்ம கண்டிக்கணும். மிச்ச சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம கண் பார்வையிலே கண்டிக்கலாங்க. வார்த்தைகள் நிறைய பேச பேச அவங்களும் அதை கிரகிச்சுக்கிட்டு அவங்களும் நம்மளை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆர்குமெண்ட் ஆர்குமெண்ட் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்குமே ஆர்குமெண்ட்ஸ் ஜாஸ்தி போயிட்டு இருக்கு இப்பெல்லாம். எல்லார் வீட்லேயும் நான் பார்க்குறேன், நிறைய பேர் வீட்லேயும் நான் பார்த்துருக்கேன் இதை. நாமெல்லாம் ஒரு காலத்தில் அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவோம். உங்க நீ கண்டிப்பாக இதை நீ அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் அப்பானா கண்டிப்பாக பேசுறதுக்கு ரொம்பவே பயப்படுவோம். என்ன அந்த மாதிரி இருந்த காலமெல்லாம் மாறி போய் இப்போ குழந்தைங்க நம்மக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம காலம் மாறி போயிருக்கு. இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? நம்ம தான் காரணம். நம்ம தான் காரணம். நீங்கள் அக்ச கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணிக்க தான் ஆகணும். நம்ம தான் காரணம். ஏன்னா நம்ம நிறைய குழந்தைங்கக்கிட்ட எவ்வளோ ந எவ்வளோ பேசுமோ அவ்வளோதான் பேசணும், நிறைய பேசக்கூடாது. நல்ல சமய நல்ல அறிவு சார்ந்ததை பேசலாம், க மாரல் வேல்யூஸ் இருக்கிறத பேசலாம். ஆனால் தேவையற்ற பேச்சுக்கள் நம்ம பெரியவங்களோட பேசுகிற மாதிரியெல்லாம் குழந்தைங்களோட கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டோம்னாக்கா they will take it for granted. பேச்சுக்கள் ரொம்ப குறைக்கணுங்க. பேச்சுக்கள் வந்து ரொம்ப அரிதாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மதிப்பு உண்டு. அந்த வேல்யூ, அந்த வேர்ட்ஸ்க்கு வந்து வேல்யூ உண்டுங்க. அம்மா பேசுகிறாங்கன்னா அந்த வேல்யூ இருக்கணும். அம்மா எப்பவுமே கத்திட்டே இருப்பாங்க அப்படின்ற ஒரு சலிப்பு இருக்கக்கூடாது எந்த குழந்தைக்கும். அம்மா பேச மாட்டாங்க, அப்படி பேசினாங்கன்னா அதில் அர்த்தம் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம குழந்தைகளோட மனசுல நம்ம உருவாக்கணும். பேசாத அம்மா நம்மக்கிட்ட இப்படி பேசுகிறாங்கன்னா so something is wrong with us அப்படின்றது அந்த குழந்தைங்க உணரணும். அதுக்காக குழந்தைங்கிட்ட யாரும் பேசாதீங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஒரு வாட்டி சொல்லிக் கொடுங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதையவே அதை மறுநாள் மறுநாள் ரிப்பீட் பண்ணாதீங்க. கண் பார்வையிலே கண் பார்வையிலே போஷிக்கணும். அந்த ஆமை தன் குட்டிகளை, தூரத்தில் இருக்கிற குட்டிகளே கண் பார்வையிலே போஷிக்குது இல்லைங்களா? அதுபோல் நாம் வந்து நம்ம குழந்தைங்களை கண் பார்வையிலேயே அவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணணும். பேசக்கூடாது. நாம் பேசினா அதுங்களும் திருப்பி பேசுது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கருத்துக்கள் பரிமாற்றிக்கலாம். ஸ்கூலில் என்ன நடந்தது, என்ன படித்த, அதெல்லாம் நான் சொல்ல வரலங்க. அதெல்லாம் நேச்சுரலாக நம்ம பரிமாறிக்கலாம். ஆனால் அதிகம் குழந்தைங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. குழந்தைங்க நம்மளை வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கண் பார்வையிலேயே அவங்கள நம்ம போஷிக்கணும். இந்த டேபிளை பார்த்து ஒரு குழந்தை இருக்க வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை எப்படி இருக்கணும், அதனுடைய டேபிள் எப்படி வைக்கணும், அதனுடைய நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை எப்படி வளர்த்தாங்க பாருங்க. நம்ம பேரண்ட்ஸ்லாம் அப்படி தான் வளர்த்தாங்க. மோஸ்ட் ஆஃப் the parents துணி வைக்கிற கபோர்ட்லாம் இப்படி தான் இருக்கணும், புக்ஸ் வைக்கிற ஷெல்ஃப்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம டேபிள் படிக்கிற டேபிள் இப்படி தான் இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் வந்து சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்து அதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரிப்பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம பார்வை மட்டும்தான் அவங்களுக்கு பேசணும். நம்ம பார்வை மட்டும்தான் அவங்கக்கிட்ட பேசணுங்க. இதுக்காக தான் சொன்னேன். ஆனால் படிக்கிற விஷயத்துக்கோ வேறு சில கருத்து பரிமாற்றங்களுக்கோ குழந்தைங்களோடலாம் பேசாதீங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரவே இல்லை. தப்பாக எடுத்துக்காதீங்க யாருமே. அதால் அப்படிலாம் நான் சொல்ல வரவே இல்லை. அந்த ஆமை போல தூரத்துல இருந்தே நம்ம குழந்தைங்கள போஷிக்கணும் அப்படிங்கிறது தான். இதை வந்து இதனால குழந்தைங்களுக்கு வேர்டோட வார்த்தைகளோட மகிமை தெரியும், வார்த்தைகளோட வேல்யூ தெரியும். ஸோ அவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்க வெளியிலையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க மற்றவங்களோட. அது நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, மற்றவங்களாலையும் அக்செப்ட் பண்ண முடியாது.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நாமளும் ஆமை இருக்கு இல்லைங்களா, அந்த ஆமை போலவே, தாய் ஆமை போலவே தூரத்தில் இருக்கிற குட்டி ஆமைகளை எப்படி போஷிக்குதோ அது போல நம்ம குழந்தைங்கள கண் பார்வையின் மூலமாகவே நம்ம போஷிக்கலாம். இதுதாங்க சிம்பிளாக நான் சொல்ல வந்தது. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதை மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.